மிக்க பெரியோர்களே என்னை பெற்ற தாய்மார்களே முருக பக்தர்களே நான் பிச்சை எடுத்து மொட்டை அடிக்கிறதா முருகனுக்கு ஒரு வேண்டுதல் தாயே நோட்டா போட்ட சில்லையா போட்டா எண்ணி தொலைக்கணும் தொல்ல

சீக்கிரமா கல்யாணம் முடியணும்னு அந்த முருகனை வேண்டிக்கிங்க வேண்டிக்கிற வேண்டிக்கிற நோட்ட காட்டுங்க போடுங்க உட்காருங்க தாய் உட்காரு உட்காருமா உங்க பொண்ணுக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்களா ஆகலைங்க இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏ ஆகலைன்னு எனக்கு இப்பதான் புரியுது என்னங்க புரியுது உங்களுக்கு இந்த கழுத்துல தாலி கட்டணும்னா இருபத்தஞ்சு பவுன் ஆகும் இந்த இடுப்புக்கு ஒட்டியான போடணும்னா எழுபத்தஞ்சு பவுன் ஆகும் அப்புறம் கண்ணு காது மூக்கு அது இதெல்லாம் சேர்த்து மொத்தம் இருநூறு பவுன் ஆகும் இருநூறு பவுன என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா மாப்பிளைக்காக முருகனை வேண்டவே வேண்டாம் என்கிட்டே இருக்கான் இப்படி ஒரு கேவல எனக்கு தேவைதானா இருட அவசரப்படாத மருமகளே மாப்பிளை இவன் இல்ல சின்னவன் காலேஜில் படிக்கிறான் கட்டிடம் காலை இந்த குண்டு கேத்த அல்வா துண்டு என்ன காலையா போடுற அது வலது காலை எடுத்து வச்சு வா இதுதான் வலது காலா வா பேபி சரோசா என் ஆத்தா குமாரி குண்டுமை இவாதான் உங்க சின்னம்மா கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க நீ விழா போறியா என்னங்க முதல்ல இதோட விவரம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாக்கணும் சொல்லுங்க சொல்ற நாளைக்கு எனக்கும் பேபி சரோசாவுக்கும் கல்யாணம் என் தாய் இருந்த இடத்தில் மாட்டான் தாயா

இந்த அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடலாமா அதனால அலையா அலைஞ்சு கடைசியா தோப்புல இந்த தொப்பு அலைய கண்டுபிடிச்ச நாளைக்கு இவ டேராவ தூக்கிக்கிட்டு ஆந்திரா பக்கம் போறதுனால இவ கழுத்துல மூணு முடிச்ச போட்டு கையில அஞ்சோ பத்தோ கொடுத்து அனுப்பிச்சிருவேன் இதுதான் என் திட்டம் ஐயோ கடவுளே இந்த கேவல பத்தி உங்களை விட்டு எப்பதான் போகுதோ போகாது உனக்கு என்ன உங்க அப்பா ஸ்மகுள் பண்ணி சம்பாதிக்கிறான்

என்ன இப்படி சிரிக்கிற? நம்ம முதல்ல ரெவல்ல சிரிச்ச முல்லை சிரிப்பு அது என்ன எனக்கு ஞாபகத்திலே இருக்கு. பஞ்சாய் இப்படி வா. வா. ஆ! மர அதை உடைஞ்சிரும். அந்த குரட்டல मारலையே. தண்ணी இல்லாத பயிர் போல நான் இல்லமே.

நீ கடுதாசி எழுதலாம்னு நினைப்பேன் அப்படியே நினைச்சு நினைச்சு தூங்கிடுவேன் விடைந்துடும் அப்புறம் மறுநாள் ராத்திரிதான் இப்படியே காலம் போய்கிட்டு இருக்கு இது வரைக்கும் நான் கேட்காத எல்லாம் உங்க கேட்கிறேன் தேங்காய் எல்லா பயல்களும் படத்துல உன்ன கட்டி புடிக்கும் போது என் அடிவயிரே பத்திக்கிட்டு எரியும் ஒரு நாள் தியேட்டர்ல நான் சினிமா பார்க்கும் போது நாகேஷ் ஒன்னு கட்டி பிடிச்சான் அவ்வளவுதான் எலித்தாப்புல இருந்தவன் நாகேஷன் நினைச்சுக்கிட்டு அந்த மார்பல நான் கொடியா படற ரொம்ப தூரத்தில் இல்ல வாங்க கவலைப்படாம கண்ண மூடி தூங்குங்க பார்த்து சினிமா படத்துல ஒரு செலுப்பு செலுத்து அண்ண சொலத்தி ஒரு வெட்டு வெட்டு அதை ஒரு தடவை செஞ்சு காட்ட

இருந்து கம்பீரமா உட்காந்துட்டு வச்சு வச்சிக்கண்ணு வாங்காம பாப்பேன்